வணக்கம் அனைவருக்கும், ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமாயா ஜோதிடத்தில் இன்றைக்கு நாம் தொடர் காணொலியாக லக்னம் முதல் 12 வீடுகள் அப்படிங்கிற வரிசையில ஐந்தாம் இடத்தின் நன்மை தீமைகள் என்ன, ஐந்தாம் இடத்திலிருந்து நமக்கு என்ன கிடைக்க போகுது, ஐந்தாம் இடத்தின் ரகசியங்கள் என்ன, அதே போல ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன நன்மை தீமையை தரும், இதை தான் பார்க்க போகிறோம். சோ முதலாவது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது நம்மளுடைய பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான் அஞ்சாம் இடம்ங்கிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகளுக்கான ஸ்தானம், கௌரவ ஸ்தானம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு அஞ்சாம் இடத்துல. பட் இதுல ரொம்ப முக்கியம் உயிர் உறவுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள். எல்லா ஸ்தானத்துக்குமே உயிர் உறவுகள் உண்டு. மூணாம் இடம் வந்து கூட பிறந்த இளைய சகோதரம் மற்றும் இளைய துணை அப்படின்னு பார்த்தோம். நாலாம் இடம் தாயார்னு பார்த்தோம். அதே போல ஐந்தாம் இடத்திலிருந்து வரக்கூடிய மிக முக்கிய உறவு அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள் தான். இதோட இன்னும் ஒரு பாயிண்ட் கூட எடுத்துக்கலாம். மனைவிக்கு கூட பிறந்த எல்டர் சிப்ளிங், அதாவது வயது மூத்த சகோதர சகோதரத்துவம், இது வந்து மனைவியினுடைய ஸ்தானமா வரும். பட் மேக்சிமம் அஞ்சாம் இடத்துக்கு உயிர் உறவு முக்கியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது குழந்தைகள் ஸ்தானம் தான். சோ குழந்தைகள் ஸ்தானம் மற்றும் கௌரவ ஸ்தானம், நம்மளுடைய கௌரவ நிலைகள் எப்படி இருக்க போகுது, நம்ம எப்படிப்பட்ட குலத்தில் பிறந்திருக்கோம். ஏன்னா இது பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லைங்களா, ரொம்ப முக்கியமா இது பூர்வ புண்ணிய ஸ்தானம். சோ அந்த வகையில நம்ம என்ன புண்ணியத்தை எடுத்து பிறந்திருக்கிறோம் அல்லது என்ன பாவத்தை எடுத்து பிறந்திருக்கிறோம். அதாவது நீங்க பண்ணியிருக்கிறது நல்லது கெட்டது என்னவா இருந்தாலும் அது புண்ணியமோ பாவமோ ஐந்தாம் இடத்துல இருந்தா வரும். அப்ப புண்ணியம் ஐந்தாம் இடத்துல இருந்து வரும்னா பாவமும் அதே இடத்துல இருந்தா வரும். சோ நம்மளுடைய கர்மா என்ன அப்படிங்கறத டிசைட் பண்றதுல இந்த ஐந்தாம் இடத்திற்கு மிக முக்கிய இது உண்டு. ஏன்னா இந்த அஞ்சு பாத்தீங்கன்னா திரிகோணத்தின் மிக முக்கியமான ஸ்தானமாக வரும். 1, 5, 9ங்கிறது திரிகோணம். சோ அதுல அஞ்சாம் இடம் வந்து பூர்வ புண்ணியத்தை குறிக்கும். ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம் அப்படின்னு சொல்லுவோம். 1, 5, 9. சோ போன ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், அதுக்கடுத்த ஜென்மம்னு இந்த கனெக்டிவிட்டி தொடர்ந்துகிட்டே இருக்கும். இவை அனைத்தும் பொதுவாக திரிகோணங்கள் ஒரே தத்துவம் உடையதாக இருக்கும். அதை இன்னும் டீட்டெயில்டா பார்க்கலாம். பட் அகெயின் இந்த ஐந்தாம் இடத்தின் மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா இதுதான். சோ உங்களுடைய பூர்வ புண்ணியம் என்ன இது வந்து குறிக்கும். இது போக வேற என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஐந்தாம் இடம் காதல் ஸ்தானம். உங்களுக்கு எப்படிப்பட்ட காதல் அமையும், அந்த காதல் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான காதலாக இருக்குமா, பொருத்தமான காதல் இருக்குமா, பொருத்தமற்ற காதலாக இருக்குமா, காதல் கை கூடுமா கூடாதா, ஒரு காதலா பல காதலா, இது எல்லாமே ஐந்தாம் இடத்துல இருந்து வரக்கூடிய மற்றொரு மிக முக்கியமான உயிர் உறவு. ஏன்னா காதல் திருமணம் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப சாதாரணமாயிடுச்சு இல்லைங்களா. சோ அதுக்கு அஞ்சாம் இடத்தையும் மிக முக்கியமா நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஏழாம் இடம் வாழ்க்கை துணைனா 5, 5 7 கனெக்டிவிட்டி இருக்கவங்க தான் காதலிச்சு திருமணம் முடிப்பாங்க. 5 6 கனெக்டிவிட்டி இருந்ததுன்னா அங்க காதலிச்சதுனால பிரச்சனை வரும். அஞ்சாம் இடத்தில் பாவிகள் அல்லது அஞ்சாம் இடத்தில் வந்து கெட்டு போன கிரகங்கள் இருக்கு அப்படின்னா பொருத்தமில்லாத காதல் வரும். அது என்னங்கிறது கிரகங்கள் இருக்கும்பொழுது இன்னும் டீட்டெயில்டா பார்க்கலாம். பட் எதுவாகினும் அஞ்சாம் இடம்ங்கிறது இந்த முக்கியமான காரகத்துவங்களை குறிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தரும் நன்மை தீமைகள் என்னென்ன? முதலாவதாக சூரியன். சூரியன் நம்ம ஏற்கனவே பார்த்தது போல ஒரு ஆளுமையான கிரகம் தான். சோ அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கும் பொழுது அடங்காத சற்று கர்வம் அதிகம் உள்ள புத்திரர்களை கொடுப்பார். ஒரு வகையில அது சுபர் வீடாக இருந்து சூரியனும் உங்களுக்கு நல்லவராக இருக்கும் பட்சத்தில் இது நன்மைன்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். ஆனாலும் பிள்ளைகளை நினைத்து கவலைப்பட வேண்டியது வரும், அவர்களுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டியது வரும். எப்பொழுதுமே ஒரு உயிர் உறவு சார்ந்த வீட்டுல பாவிகள் இருந்தாங்க அப்படின்னா அந்த உறவை அது கெடுக்கும். அது பாவிகளுக்கு சூரியன் வந்து முக்கால் பாவிதான், அரை சுபர் அப்படின்னு சொன்னாலும் கிட்டத்தட்ட பாதிக்கு மேல பாதி பாவி பாதி சுபர் தான் சூரியன். சோ அங்கிருந்து பாதி நன்மை பாதி தீமை அப்படிங்கிற மாதிரி வரும். நன்மை என்னென்ன வரும்? கௌரவம் கிடைக்கும், கௌரவத்திற்காக எதையும் செய்ய வேண்டும்ங்கிற டாம்பீகம் கிடைக்கும். கௌரவ நிலைகள்ல ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், அந்த கௌரவத்திற்காக எதை வேணாலும் செய்யலாம், அதுக்கான செலவுகள், அதுக்கான வீண் முயற்சிகள், இதுவும் அஞ்சாம் இடத்துல இருந்து வரும். குழந்தைகளும் அதே போல பிரைட்டான குழந்தைகளா இருப்பாங்க. மேக்சிமம் ஆத்ம தத்துவம் ஆத்ம ஒளி நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு, அது துலாமாக இல்லாத பட்சத்துல. பட் ஸ்டில் குழந்தைகளுக்கும் தந்தைக்குமான உறவு நிலைகள்ல வேறுபாடு இருக்கும். எப்பவுமே வந்து பெண் குழந்தைகளாக இருந்தா அவங்க டாமினண்டா இருந்தாலும் ஒத்து போயிடும். ஆண் குழந்தைகளாக இருந்தா அவங்க தந்தையை மீறும் பொழுது, அதாவது சரியான முறையில மீறுறதுங்கிறது நல்ல விஷயம் தான். பிரச்சனைக்குரிய விதமாக மீறும் பொழுது சூரியன் அங்க கெட்டு போயிருந்தார் அப்படின்னா அந்த மாதிரியான சிக்கல்களும் பார்க்க நேரிடும். அரை சுபர் அரை பாவி அப்படிங்கிறதுனாலையும் அவருடைய கௌரவ நிலைகள்ல எப்பொழுதுமே ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம்னு இது போன்ற விஷயங்களை சந்தித்து கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பொருத்தமற்ற காதல், தன்னை விட பல மடங்கு உயர்ந்த ஒரு சமூகத்திலிருந்தோ பொருளாதார இதுல இருந்தோ காதலிச்சு விடுவது, அரசியல் இருக்கவங்களோட தொடர்பு, அதன் மூலியமாக வரக்கூடிய காதல் எல்லாம் வந்துடும். இது சூரியன் சுபராக இருந்தால் பாசிட்டிவா முடியும், சூரியன் வந்து பாவியாக இருந்தால் பாசிட்டிவா முடிஞ்சு அதனால சிக்கல்களையும் சேர்த்து அனுபவிப்பார்கள். ஆக ஐந்தில் சூரியன் இருப்பது அப்படிங்கிறது கலப்பு பலன் தான். அடுத்தது சந்திரன். சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் கிட்டத்தட்ட இதே மாதிரிதான். சந்திரன் எந்த வீட்டுல இருந்தாலும் கலப்பு பலன்கிறத நம்ம எப்பயுமே சொல்லுவோம். ஏன்னா சந்திரனை பொறுத்தவரை அவருக்கு ஒரே நிலைமை கிடையாது. சூரியன் எப்பொழுதுமே ஒளியோட இருக்க போகிறார். அவருக்கு இங்கே பாவிகள் தொடர்பு இருக்கா சுபர் தொடர்பு இருக்கான்னு தான் பார்க்கணும். பட் சந்திரனை பொறுத்த வரைக்கும் அவரே வந்து பாவியா இருக்காரா சுபரா இருக்காரா, அதாவது வளர்பிறை இருக்காரா தேர்பிறை இருக்காராங்கிறத பார்க்க வேண்டியிருக்கும். அது போல பாவிகள் சேர்க்கை இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சங்கடம் தான். தனக்காகவே வாழ வேண்டும், நிறைய சொத்துக்கள் சேர்த்த வேண்டும், நிறைய லக்ஸரி அனுபவிக்க வேண்டும், வண்டி வாகனங்கள் நிறைய வாங்கணும், நிறைய பொருட்கள் சேர்த்தணும், பிள்ளைகளுக்காக நிறைய சேர்த்து வைக்கணும். இந்த எண்ணத்தெல்லாம் பாசிட்டிவான வகையில சந்திரன் கொடுப்பார். எனினும் கௌரவத்திற்காக தன்னை அழகுபடுத்திக் கொள்வது, தன்னிடம் இருப்பதாக காட்டிக் கொள்வது அப்படிங்கிறது இதே சந்திரன் தான் கொடுப்பார். சோ சந்திரன் அங்க பாவத்துவமாக இருந்தால் கொஞ்சம் சிக்கல் தான். பாவத்துவமாக இல்லாமல் சுபத்துவமான வளர்பிறையான சந்திரன் இருக்கிறது அப்படிங்கிறத பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கும் போது ஆண் குழந்தைகளை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருந்தால் கட்டாயமாக பெண் குழந்தைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பட் அகெயின் அந்த இடத்துல அவருடைய தன்மை என்ன அப்படிங்கறத பொறுத்துதான் அது முடிவாகும். அவர் அதே இடத்துல கெட்டு போயிருந்தா பெண் குழந்தை வேணும் வேணும்னு ஆசைப்பட்டு ஆண் பிள்ளைகளா பிறக்கும்.
அதையுமே அவர் கொடுப்பார். சோ அதுவுமே நம்ம பார்க்கணும். அதே மாதிரிதான் சூரியனும். சூரியன் அங்க கெட்டு போயிருந்தா ஆண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பெண்ணா பிறக்கும். ஸோ இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸும் ஐந்தாம் இடத்தில் உண்டு. கௌரவ நிலைமை ஒரு மாதிரியா வெளியே பொறுத்த வரைக்கும் ஓகேவாவே தான் போகும். சந்திரனை பொறுத்தவரை ஓகேவா தான் போகும், அவர் சுபத்துவமாக இருந்தார். அடுத்ததாக வரக்கூடியவர் செவ்வாய். எப்பொழுதுமே உயிர் உறவுகளினுடைய முக்கிய வீட்டுகள்ல பாவிகள் நல்லது கிடையாதுங்க. சோ அந்த வகையிலும் செவ்வாயும் சூப்பர்னு சொல்ல முடியாது. அவசர முடிவு, அதீத துடிப்பு, ஆத்திரத்துல வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிருது, காரியங்கள் செஞ்சிருது, கோவப்பட்டு கோவப்பட்டு முடிவுகள் எடுத்து அதற்குண்டான பிரச்சனைகளும் சேர்த்து சந்திக்கிறது. கோவப்பட்டு எடுத்து செய்யக்கூடிய முடிவுகளால் பின் விளைவுகள் மோசமாக இருந்து, ஏன்னா கோவத்துல நம்ம ஒரு முடிவு எடுக்கும்போது எப்பயுமே சரியா இருக்காது, எந்த முடிவா இருந்தாலுமே அது சரியா இருக்காது. சோ அந்த மாதிரியான முடிவுகள் எடுத்து அதனால வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கிறதுன்னு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து இந்த மாதிரி அதிக பிரசங்கித்தனமான வேலைகளை செய்து சிக்கல்களை கொடுக்கவே செய்வார். பொதுவாக முருகன் குலதெய்வமாக இருப்பது, முருகனை சார்ந்த தெய்வங்கள் குலதெய்வமாக இருப்பதுங்கிறது அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பாசிட்டிவாகவும் அவருடைய அருள் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் பெண் அருள் அதிகமாக இருக்கும். செவ்வாய் இருந்தால் பெண் தெய்வ அருள் நிறைய இருக்கும். செவ்வாய் இருந்தால் ஆண் தெய்வத்தினுடைய அருள் அதிகமாக இருக்கும். பர்டிகுலரா முருகன் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல கோவத்தோடு கூடிய பிள்ளைகளை கொடுப்பார். ஆண் பிள்ளைகளை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கோவத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த பிள்ளைகளுக்காகவே நிறைய செய்வது, அவர்களுடைய அவசர அவசரமான காரியங்களால் நிறைய பொருள் இழப்புகளை சந்திப்பது, கௌரவ நிலைமைகள்ல பிரச்சனைகளை சந்திப்பது அப்படிங்கிறது அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருப்பது அகெயின் கலப்பு பலன் தான். இவருக்கு இங்க சுபர் தொடர்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அது ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம கன்சிடர் பண்ணலாம். அடுத்ததாக செவ்வாய்க்கு அடுத்து சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்தவரையில் கொஞ்சம் பாசிட்டிவ் தான். ஏன்னா லக்ஸரியா இருக்கணும்னு நினைப்பாங்க, எல்லாருக்கும் நிறைய வாங்கி கொடுக்கணும், தானும் நிறைய பொருட்களை அனுபவிக்கணும், அனுபவ ஆசை அப்படிங்கிறது நிறைய இருக்கும். ஆனா இங்க வந்து இவர் காதல் சிக்கல்களை கொஞ்சம் அதிகமாவே கொடுத்துருவார். அதாவது அடிக்கடி காதல் வசப்படக்கூடியது, அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியது, திருமணத்திற்கு பிறகும் காதல் வயப்படக்கூடியது, பல காதல்கள் வருவது, ஒரு காதல் இருக்கும் பொழுதே மற்றொரு காதல், இது ரொம்ப இந்த ஒரு விஷயத்துல இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயம் தான். அதிகமான பெண் குழந்தைகளை கொடுப்பது, குலதெய்வ அருள், அதுவும் பெண் தெய்வமாக இருக்கும் பட்சத்துல மிக நன்மையான அருட்கள், பொருளாதார சேர்ப்பு, பொருளாதாரத்தை எல்லோருக்கும் சேர்ந்து செலவுக்கு செய்யக்கூடிய தன்மை நன்மைகள் கொடுக்கும். அஞ்சுல சுக்கிரன் இருந்து அவர் பாசிட்டிவான இடத்துல இருந்தார்னா பெண் குழந்தைகள் பிறந்து வளர வளர இவருடைய பொருளாதாரம் என்பது வளரும். ஏன்னா எப்பயுமே சுக்கிரன் வந்து லக்ஸரிக்கு ஒரு முக்கியமான காரகத்துவம். சோ ஆகையினால அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்து வளர வளர இவருடைய வாழ்க்கை முன்னேறும் அப்படிங்கிறதுமே எடுத்துக்கலாம். பட் இந்த காதல் சிக்கல்கள் தான் இவங்களுக்கு ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, அவர்கள் வந்து எப்படி செவ்வாய் கோவப்படுத்தி கெடுப்பாரோ அந்த மாதிரி இவர் உணர்ச்சி வசப்பட்டு காதல் வயப்பட்டு அதனால அவமானங்களை கொடுக்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கும். சோ அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா நீங்க தான் காஷனா இருந்துக்கணும், அடிக்கடி காதல் வயப்பட கூடாது அப்படிங்கிறத ஒரு பாடமாகவே மனதில் கற்பித்துக் கொள்ள வேண்டும். எனினும் லக்ஸரி சம்பாதிக்கிற விஷயமாகட்டும், கௌரவ விஷயமாகட்டும், அதே போல வந்து குழந்தைகளால் வாழ்ச்சி, இது எல்லாமே வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனால பிரச்சனைகள் இல்லை, நன்மைதான். பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலுமே சரி, அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருந்து பிறந்தால் அவர்கள் வளர வளர முன்னேற்றம், அவர்களுக்காகவே சொத்து சேர்த்துவது, நிறைய சொத்துக்கள் சேர்த்து வைப்பதுன்னு மேக்சிமம் பாசிட்டிவா தான் கொடுக்குறாரு.
அஞ்சாம் இடத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் ஒரே ஒரு நெகட்டிவிட்டி மட்டும் கொடுத்துருவாங்க. செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்தில் கெட்டு போயிருந்தால் பெண்ணுக்கு கர்ப்பஸ்தானத்துல சில சிக்கல்கள், கர்ப்ப சிதைவு ஏற்படுவது, அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் கொடுத்துருவாரு. ஸோ அவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே ஹீமோகுளோபின் நல்லா இருக்கா, சரியான ஃபுட் எடுத்துக்கிறோமா, ஏன்னா சுக்கிரன் அண்ட் குரு அகெயின் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் கொடுக்கக்கூடியவர்கள். ஸோ இவங்க எல்லாருமே அஞ்சாம் இடத்துல இருக்கும் பொழுது இது மாதிரியான சிக்கல்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு விகிதம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட ஆயிடும். ஸோ ஆகையினால அவங்க ஃபுட்டு, லைஃப் ஸ்டைல் எல்லாம் கொஞ்சம் பத்திரமாவே பார்த்துக்கணும். சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருந்தால் பெரிய, அதாவது பாவிகள் தொடர்பு இல்லைன்னா பெரிய பிரச்சனை இல்லை, பாவிகள் தொடர்போடு இருந்தால் அவங்களுக்கு மென்சுரல் சைக்கிள் ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த விஷயமும் பெண்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஐந்தாம் இடத்தில் குரு, நல்ல பரம்பரை. சூரியனும் குருவும் அஞ்சாம் இடத்துல இருக்குங்கிறது ஒரு நல்ல பாரம்பரியம் மிக்க குடும்பம் அப்படிங்கிறத சொல்லும். அதாவது இவர்கள் முன்னோர்கள் வழியாகவே நன்றாக வாழ்ந்த குடும்பம் அப்படிங்கறத சொல்லும். வேதம் விற்பனர்கள் இருந்தக்கூடிய ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லணும். அஞ்சாம் இடம்ங்கிறது மந்திரஸ்தானம். அது வந்து நீங்க மந்திரம் பெற போகிறீர்களா, நீங்க வந்து வேதம் படிப்பீர்களா, அல்லது வந்து இறை வழி சார் நீங்க போக போறீங்களா, ஏன்னா குலதெய்வம் வருது இல்லைங்களா. சோ அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு குலதெய்வ அருள் இருக்கு, நீங்க எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுவீங்க, உங்களுக்கு அதுக்கான அருள் எவ்வளவு இருக்கு. நீங்க இது ஒண்ணு படிக்கணும், ஒரு வேதம் படிக்கணும், இல்ல நம்ம ஒரு ஜோதிடம் படிக்கணும், அல்லது வந்து ஒரு ஆன்மீக வழியில் ஸ்பிரிச்சுவலா வாழணும் அப்படின்னா அஞ்சாம் இடத்தின் துணை இல்லாம முடியாது. அஞ்சாம் இடம் நல்லா இருந்தால் மட்டுமே நீங்க அதுக்குள்ள என்டர் ஆக போறீங்க. சோ அந்த வகையில குரு ஐந்தாம் இடத்துல இருப்பது சிறப்பு. எப்படி ஏனும் அவருடைய தசாபுக்திகள் காலத்துல அந்த குறிப்பிட்ட நபரை ஸ்பிரிச்சுவலாகவும் ரிலீஜியஸாகவும் மாத்தி நன்மைகள் கொடுக்கவே முயற்சி செய்வார். சோ அந்த வகையில நன்மை தான். காரகபாவக நாஸ்திப்படி அஞ்சாம் இடத்துல குரு இருப்பது அதிகமான பெண் குழந்தைகளை கொடுத்து அதனால வந்து அவர்களுக்காக நிறைய செலவு செய்யணும் அப்படிங்கிறதையும் ஆண் குழந்தையினுடைய ஆசையும் கொடுக்கும். செவ்வாய் நல்லா இருந்தா மட்டும் ஆண் குழந்தை பிறக்கும், செவ்வாய் நல்லா இல்லைன்னா ஆண் குழந்தை பிறக்காது. சோ இது மட்டும் ஒரு சின்ன நெகட்டிவிட்டின்னு எடுத்துக்கலாம். கௌரவ நிலைமையில குரு கெட்டு போயிருந்தாலோ அல்லது குரு வக்கரமாக இருந்தாலோ கண்டிப்பாக ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சோ ஆகையினால குரு இங்க இருக்கிறது 95% நன்மை தான், சின்ன 5% மட்டும் இருக்கும். காதல் கை கூடக்கூடிய தன்மையுமே இருக்கும். சோ அதுவுமே கொஞ்சம் பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு தான் நம்ம எடுக்கணும். குலதெய்வ அருள் இருக்கும், மந்திர உபதேசம் கட்டாயம் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் குரு சனி கேது இருப்பவர்களுக்கு கட்டாயம் மந்திர உபதேசம் கிடைக்கும். மற்ற பலன்கள்லாம் அப்புறம், அதெல்லாம் அடுத்தது. நீங்க இது போன்ற ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள்ல, ஆன்மீகமான விஷயங்கள்ல, வேதம் சம்பந்தமான விஷயங்கள்ல, ஜோதிடம், இது மாதிரி நிறைய விஷயங்கள், மேஜிக் படிப்பீங்களா? உங்களுக்கு வந்து அதாவது பின் நடக்கக்கூடிய விஷயங்களை முன் அறிவதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நம்ம வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ரெஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம ஒரு 4 பேர் நின்றுட்டு இருக்க கூட்டத்துல ஏதோ ஒரு கையில இருந்து ஒரு விஷயம் தவறி கீழே விழுகுது அப்படின்னா ஒருத்தர் மட்டும் டக்குன்னு போய் பிடிப்பாரு. அவருக்கு அது பின்னாடி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருக்கும். மேக்சிமம் பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து இது இப்படி இப்படி போகும், அதனால இந்தந்த விஷயத்துல நீ கவனமா இருந்துக்கோன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு அந்த பர்சன். ஏன்னா அவருக்கு பின் நடப்பது கொஞ்சம் முன்னாடி தெரியும். ஐந்தாம் இடம் தான் அங்கிருந்து அதை எடுத்துட்டு வரக்கூடிய விஷயம். அடுத்தவர்களை நீங்க வசியப்படுத்தக்கூடிய விஷயம்ங்கிறது அந்த அஞ்சாம் இடத்துல இருந்தா வரும். பொதுவா அஞ்சாம் இடம் நல்லா இருந்ததுன்னா அவங்க பார்க்கவே வசீகரமா இருப்பாங்க, பேச்சு இனிமையாக இருக்கும். சந்திரன்லாம் அஞ்சாம் இடத்துல இருந்தா. பட் இதெல்லாம் போக இது எல்லாமே ஒரு நார்மலைஸ்டான விஷயம். இதனுடைய அடுத்த ஸ்டெப் தான் நீங்க அதுல ஸ்பிரிச்சுவலாவோ ஆன்மீகமாகவோ ஒரு ஜோதிடராகவோ வேத விற்பனராகவோ மாறுவது.
அது உங்களுக்கு அருள், இறை அருள் இருந்தால் மட்டுமே கிடைக்கும். அப்படிங்கிற பட்சத்துல ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அதுக்கு மிக மிக ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. அடுத்ததாக சனி. 7 சப்த கோள்கள்ல ரொம்ப முக்கியமா அஞ்சாம் இடத்துல பயமுறுத்தப்படுவர் சனிதான். சூரியன் செவ்வாய்க்கெல்லாம் இவ்வளவு நெகட்டிவா யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. அஞ்சாம் இடத்துல சனியா குழந்தை இல்லை, குலதெய்வ அருள் இல்லை, பித்ரு சாபம் இருக்கிறது, இப்படி எல்லாம் நிறைய சொல்றாங்க. ஆக்சுவலி அது ஃபுல்லா உண்மை கிடையாது. நீங்க ஒரு மகர லக்னமாவோ கும்ப லக்னமாவோ இருந்து உங்களுக்கு அஞ்சுல சனி இருந்தா உங்களுக்கு பாசிட்டிவ் தானேங்க, அது எப்படி நெகட்டிவ் ஆகும்? அதே போல நீங்க வந்து ஒரு துலா லக்னமா இருந்து அல்லது கன்னி லக்னமா இருந்து அஞ்சாம் இடத்துல சனி ஆட்சியா இருந்தா உங்களுக்கு அது நல்லது தானே, அது எப்படி நெகட்டிவ் ஆக முடியும்? அவருடைய எங்க லக்னத்திற்கு எப்படிப்பட்டவர், அவர் இருக்கக்கூடிய வீடு எப்படிப்பட்ட வீடு, அங்கிருந்து அவருக்கு சுபர் தொடர்பு கிடைச்சிருக்கா, இதெல்லாம் பார்க்காம அஞ்சாம் இடத்துல சனி இருந்தாலே பிரச்சனை, குழந்தை பிறக்காது இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. அது உண்மையும் கிடையாது. எனக்கு தெரிந்த ஒரு தாயார் அப்பாயின்மெண்ட் போட்டு பார்த்தாங்க, என் குழந்தைங்க 2 பொண்ணுங்க, 2 பேருக்கும் அஞ்சுல சனி, குழந்தை பிறக்காம போயிடுமா, அந்த மாதிரி எல்லாம் வீடியோ பாக்குறேன். வீடியோக்களை மேலோட்டமாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டாம். இப்ப நான் சொல்லியிருக்க பலனுமே லக்னத்திற்கு லக்னம் வேறுபடும். அவர்களுடைய அந்த லக்னத்திற்குரிய என்ன பொறுப்பை வைப்பவர். இப்ப தனுசு லக்னக்காரருக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறதுக்கும் ஒரு கன்னி லக்னக்காரத்துக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். சோ அப்ப அதையும் நீங்க பார்க்கதான் வேணும். அதே போல பயப்படாதீங்க. முதல்ல எடுத்தோடனே சனி இருந்தா ஏதாவது ஆயிடுமா அப்படிங்கறதெல்லாம் பயப்படாதீங்க. குலதெய்வ அருள் இல்லை என்பது சொல்வதுல ஒன்னும் உண்மை கிடையாது. உங்களுக்கு கர்மா நிறைய இருக்கு, நீங்க ப்ராப்பரா கர்மா செய்யல. இன்னும் டீட்டெயில்டா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்க உழைக்கல, அதனால உங்க குலதெய்வ அருள் சற்று குறைந்திருக்கும். குலதெய்வத்திற்காக நிறைய பூஜை புனஸ்காரங்கள் செய்து அதை மீட்டெடுக்க வேண்டியிருக்கும். குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ராகு கேது இருந்தாதான் அந்த ப்ராப்ளம்லாம் வரும். குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆயினும் ஏதாவது விட்டு போயிருக்கும். அது விட்டு போயிருந்தா அதை ப்ராப்பரா நீங்க பண்ணணும். அது உங்களுடைய சுயஜாதகம் சொல்லும். பிள்ளைகளுக்காகவே வாழணும், குடும்பத்திற்காகவே வாழணும், குடும்பத்திற்காகவே உழைக்கணும், அவர்களுக்காகவே எல்லாமே செய்யணும். ஆனால் அதுல பலன் கம்மி. நான் இவ்வளவு செஞ்சனே, என் குழந்தை என்ன ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துச்சா இல்ல என்ன புரிஞ்சுக்கிச்சானா அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். சோ அது மட்டும்தான் சனி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது நெகட்டிவே ஒழிஞ்சு சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது முழுவதுமாக நெகட்டிவ்னு எடுத்துக்க முடியாது. 70% நன்மையுமே அங்கிருந்து கிடைக்குதான். இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதனால் சனியினுடைய துறைகள்ல இருந்து சம்பாதிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வரும். பேசி சம்பாதிக்கிறது, பழைய பொருட்கள்ல இருந்து சம்பாதிக்கிறது, தினசரி மக்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள்ல இருந்து சம்பாதிக்கிறது, ரீசைக்கிளிங்ல சம்பாதிக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய அழகு சாதன பொருட்கள்ல கிரீம் களிம்புகள்லாம் இல்லாம தினசரி கிளீனிங்க்கு நம்ம யூஸ் பண்றோம் இல்லைங்களா, அது எல்லாமே சனிதான், கிளீனிங்கே சனிதான். சோ அந்த மாதிரியான துறைகள்ல சம்பாதிக்கிறதுன்னு பாசிட்டிவிட்டியும் சனி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது இருக்கு. சோ இது ஒரு 50-50 சாய்ஸ் தான். மேக்சிமம் நன்மைகளே வந்து நமக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சிலதுதான் வந்து தீமைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அஞ்சாம் இடத்தில் சனி சுபத்துவமாக இருந்தால் கண்டிப்பாக மந்திரோபதேசம் கிடைக்கும். நான் யார் என்பதை தனித்து இருந்து யோசித்து அதுல இருந்து விடை கண்டுபிடிக்க வைக்கும். அதனாலதான் நீங்க ஸ்பிரிச்சுவலாவே ஆகுறீங்க. நீங்க தனியா இருந்தீங்கன்னா தான் ஸ்பிரிச்சுவலா இருக்க முடியும். எப்பொழுதுமே கேளிக்கை, சந்தோஷம், பொருளாதாரம், அதுல இருந்து ஒரு முன்னேற்றம்னு இருக்கவங்களுக்கு எப்படி நான் யாருன்னு யோசிக்க தோணும்? அதுல இருந்து நீங்க எப்படி எதையாவது கண்டுபிடிப்பீங்க?
இல்லையா? சோ ஆகையினால தனித்திரு விழித்திரு அப்படிங்கிறத கொடுக்கறதே அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கொடுப்பார். பாவிகள் தொடர்பு இல்லாத பட்சத்துல சனி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுல ஒன்றும் பயம்லாம் இல்லை. பெண்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி இருந்தாலும் குழந்தை பிறக்காது அப்படிங்கறதெல்லாம் சொல்லவே முடியாது. ஐந்தாம் இடத்தில் ராகு கேதுக்கள். ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு, ஏன்னா ராகு சுபத்துவமாக இருந்தாலும் சரி கேதுவாக இருந்தாலும் சரி ஸ்பிரிச்சுவலைஸ்ட் அது மட்டும் கொடுத்துருவாங்க. அதாவது அவர்கள் உங்களை ஸ்பிரிச்சுவல் பாத்துல ஆன்மீக வழியில ரிலீஜியஸா நடத்திட்டு போயிருவாங்க. ஆனாலும் ஐந்தாம் இடத்தில் ராகு கேது இருப்பது குலதெய்வ அருள் குறைந்திருக்கு, குலதெய்வத்தை மாற்றி விட்டீர்கள், குலதெய்வத்தை மறந்து விட்டீர்கள், குலதெய்வம் மறந்து போச்சு, தெரியாம போச்சு, விட்டு போச்சு, இது எல்லாத்தையுமே குறிக்கும். சோ மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கு அப்படின்னா அந்த குறை இருக்கு, குலதெய்வ அருள் குறை இருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. எனினும் ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது அவர்கள் நிறைய விஷயங்களை பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி நிறைய அடையணுங்கிற எண்ணத்தை கொடுத்து அதற்குண்டான வழிவகையிலும் கொடுத்துறாரு. சோ ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது பொருளாதார ரீதியாக நன்மை, பொருத்தமற்ற அல்லது உங்களுக்கு என்ன சொல்றது உங்களுடைய ஐடியாலஜிக்கு செட் ஆகாத பிள்ளைகளை கொடுப்பார். மேக்சிமம் லக்ஸரி வாழ்க்கை அந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமாக இருக்கும். அது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி பிள்ளைகளை கொடுப்பார். காதல் தோல்வியை கொடுப்பார். சோ இதெல்லாமே ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கும்பொழுது செய்வார். கேது ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது காதலே ஏற்படாது. அப்படி ஏற்பட்டாலும் அதுல இருந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் டாக்ஸிக்கான லவ், கேதுவை பொறுத்த வரைக்கும் லவ்ல எண்ணமே இருக்காது, காதலிக்கவே முடியாது. மேக்சிமம் ஒரு தலை காதலா இருக்கும், இல்லைன்னா காதலே இருக்காது அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்துருவார். கண்டிப்பாக குலதெய்வத்தின் அருளை கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுப்பார். ஆன்மீகவாதியாக மாற்றுவார். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகளை கொடுப்பார். குலதெய்வ அதாவது அருள் வந்து குறைபாடு இருப்பினும் அதை எப்படி அடைய வேண்டும் அப்படிங்கிற வழிவகையும் கேது சுபத்துவமாக இருக்கும்போது ஐந்தாம் இடத்தில் கொடுத்துருவார். பிள்ளைகளுக்கு இவங்களும் நிறைய செய்வாங்க, பட் பிள்ளைகள் திருப்பி செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பை வந்து கேதுவும் ஐந்தாம் இடத்துல இருக்கும்பொழுது கொடுப்பார். எனினும் பிள்ளைகள் சற்று பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை கேது ஐந்தாம் இடத்தில் சுபத்துவமாக இருந்தால், சுபரோடு கூடியிருந்தால் கொடுப்பார். சித்த பிரம்மையை கொடுப்பார். மறுபடியும் சனிக்கு சொன்ன அதே விஷயம் கேதுவுக்கும் கொஞ்சம் வரும், கொஞ்சம் தனிமைப்படுத்தி தேட செய்வார். இயல்பாக கேது செவ்வாயை போல செயல்படக்கூடியவர் அப்படிங்கிறதுனால கேது தனிச்சு அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் கோபத்தை கொடுப்பது அப்படிங்கிறது இருக்கும். ராகுவா இருந்தா டாக்டிக்கலா அவங்க ஹேண்டில் பண்ணிடுவாங்க, கேதுவா இருந்தா இது ஒரு சின்ன மைனஸ் தான். ஆக ஐந்தாம் இடத்தின் கிரகவலு, ஐந்தாம் இடத்தின் முக்கியத்துவங்கள் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்திருக்கோம். தொடர்ந்து மற்ற 7 வீடுகளுக்கான, சாரி மற்ற 6 வீடுகளுக்கான 12 வீடுகளை மற்ற 6 வீடுகளுக்கான முக்கியத்துவங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டு வரலாம். நம்மளுடைய சேனல் நிறைய பேர் பாக்குறீங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.